அஞ்சலியுடைய அந்த தீச்சட்டி கீழே விழுந்து உடஞ்சி சாரி ஃபுல்லா நெருப்பு பத்திக்கிச்சு. அப்படியே பாண்டி பார்த்துட்டு கத்துறாங்க, ஐயோ அஞ்சலி நெருப்பு பத்திக்கிச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை அணைக்கிறாங்க. அணைச்சிட்ட உடனே அஞ்சலி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன என்னால வேண்டுதல் நிறைவேற்றவே முடியலையே, இப்ப என்ன பண்றது, பூமி பொழைப்பாரா, இதெல்லாம் தெரிஞ்சா அவங்க எவ்வளவு வருத்தப்படுவாரு, என்னால பொழைக்கல அந்த முத்தழகால தான் பொழைச்சாரு அப்படின்னு நினைப்பாரே, எவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அஞ்சலி பாண்டி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சரியாயிடும், பெரிய விஷயம் கிடையாது. சரி உன்னோட கஷ்டத்தை போக்குறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பாண்டி. என்ன அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. இல்ல அந்த முத்தழகு எடுத்துட்டு போற தீச்சட்டியை நாம உடைச்சிடலாம், அதை உடைச்சிட்டா அது பெரிய கஷ்டமாயிடும், அப்போ உன் கஷ்டம் பெருசா தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அஞ்சலி. கண்டிப்பா நான் உடைச்சு காட்டுறேன், என் பின்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பின்னாடியே போறாங்க. முத்தழகு பயங்கரமா அப்படியே தீ சுட சுட அப்படியே எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த தீச்சட்டி அப்படியே எடுக்கவே முடியல, பயங்கரமா சுடுது, மயக்கமா வேற வர மாதிரி இருக்கு. அப்படியே விழற மாதிரி பண்றாங்க. விழுந்துராதடி, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கூட இருந்து அப்படியே கூட்டிட்டு போறாங்க. இல்ல என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓரமா சாஞ்சி நின்றுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அஞ்சலி பாத்துட்டு இருக்காங்க, கூட பாண்டியும் இருக்காங்க. இப்ப நான் என்ன பண்றேன் பார், ஒரு கல் எடுத்து அவ சட்டி அப்படியே உடைக்கிறேன் அப்படின்னு பாண்டி சொல்றாங்க. கரெக்டா உடைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேக்குறாங்க. நான் எங்க ஊர்ல மாங்காவே சூப்பரா அடிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு போயிட்டு ஒரு கல் எடுத்து வந்து அப்படியே அடிக்கிறாங்க. இன்னொருத்தவங்க மேல பட்டுடுச்சு. யார் அது கல்லில் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்க கத்துறாங்க. ஐயோ நாங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சு ஓடுறாங்க. மறுபடியும் இன்னொரு கல் எடுத்து உடைக்கிறாங்க. அப்படி முத்தழகோட சட்டியில ஓட்டை போட்டுடுச்சு. ஐயோ எப்படி ஓட்டையாச்சு தெரியலையே கடவுளே, இந்த சட்டி உடையறதுக்குள்ள அதுக்குள்ள நான் போயிட்டு அந்த அம்மன் கிட்ட இந்த தீச்சட்டியை வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முத்தழகு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணி கூட்டிட்டு ரெண்டு பேருமே போறாங்க. போயிட்டு அந்த சாமி கிட்ட அந்த தீச்சட்டியை வச்சு வேண்டிக்கிறாங்க. பேச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படியே பூமியை பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ பூமியை வளர்த்தது எல்லாத்தையுமே அப்படியே நினச்சி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்தேன், இன்னைக்கு இப்படி இருக்கானே கடவுளே, முத்தழகு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறா, அதனால நீ என் பையனை கண்டிப்பாக எனக்கு திருப்பி கொடுத்து தான் ஆகணும். முத்தழகு அதுவும் வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுறா, எப்படியாச்சும் என் பையனை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ டாக்டர் வராங்க. இவர் வந்துட்டு கோமா ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்போ ஆப்ரேஷன் உடனேயே பண்ணணும், இல்லைனா பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. கடவுளே உன்னை நம்பி தான் நான் பண்ணுறேன், கையெழுத்தை போடுறேன், என்னை மன்னிச்சிடு பூமி அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும், எல்லாமே ஏற்பாடு பண்ணுங்க, 6 மணி நேரம் ஆகும் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பேச்சு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. கடவுளே என் பையனுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பொன்னி பேச்சுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அங்கே எப்படி இருக்காரு பூமி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவன் இன்னும் மயக்கமே தெரியல, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு அவன் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவான், கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் டாக்டர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பொன்னி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இது அப்படியே போய் சொன்னால் கண்டிப்பாக முத்தழகு பயங்கரமாக ஃபீல் பண்ணுவா, எதுவும் சொல்ல வேண்டாம், பரவாயில்ல அவனா இன்னும் கண்ணு முழிக்கல அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. எடுத்துகிட்டு போய் தீச்சட்டி அங்கே வச்சிடறாங்க. வச்சுட்டோன்னே சொல்கிறாரு, உன்னோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறுமா, உன்னோட பூமி பொழைச்சிப்பான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த தீச்சட்டியை கொண்டு வந்து கரெக்டாக அம்மன் கிட்ட வச்சுட்ட, நீ போய் பாரு, உன்னோட பூமி பொழைச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க அந்த சாமியார் சொல்றாரு. ஹாஸ்பிட்டல்ல அப்படியே கண்ணு முழிச்சு பாக்குறாரு. பூமி பார்த்தோன்னே அவங்க அம்மா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. கூட இருக்க அந்த டாக்டர் வந்து பாக்குறாங்க. ஆ சூப்பர், கண்ணு முழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, டாக்டர் ஆப்ரேஷன் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் தான் கண்ணு முழிச்சிட்டாரு, இனிமே எதுக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்றாங்க டாக்டர். அதை பார்த்தோன்னே பேச்சு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க.